நான் வாங்கண்ணா வணக்கம்.
அழப்பாரு அவனப்பாரு.
ஏண்ணா சிரிக்கிற?
என்னது வணக்கிறதா?
வணக்க வைக்கிறேன்.
எங்க வணக்கிற?
என்னத்த வணக்கிறது?
வணக்கிறதெல்லாம் இன்னைக்கு இல்லை.
ஞாயிற்றுக்கிழமையா?
என்ன வணக்கிறங்கிற?
அண்ணா வணக்கிறது இல்லைண்ணா, எங்க ஊருக்கு யாரோ புதுசா வந்துட்டா வாங்கன்னா ரெண்டு கை எடுப்போம்.
அட உங்க ஊருக்கு புதுசா யாராவது வந்தா ரெண்டு கை எடுப்பீங்க.
பார்த்தோன்னா எடுத்துருவோம்.
சண்டாள பாவி.
ஏ
அப்படின்னு கோயிலில் பூசாரிட்டு போய் கொடுவா வாங்கிட்டு வந்து இவங்களோட ரெண்டு கை எடுத்துரு.
ஆ ஏ
சோறு திங்கும் மாதிரி நாய் மாதிரி கமுந்து குடிச்சு படுத்துக்கிட்டு திங்கிற.
நான் ரெண்டு கை எடுக்கணும், வெட்டி எடுக்கிறது இல்ல, வாங்கன்னு மரியாதை பண்றது.
ஓ மரியாதை.
ஆமா,
பெரியோரை கண்டால் மரியாதை செய்.
மரியாதை செய்.
வணக்கம் தனக்கழகு.
தனக்கழகு.
அது நல்ல பழக்கம்.
ஆமாண்ணா.
இருந்தாலும் காலத்துக்கு தகுந்த மாதிரி வணக்கம் பண்ணும்.
எப்படிண்ணா?
இப்போ வருஷம் என்ன நடக்குது?
25 25.
2025.
ஆமா. ஆ
வெறும் 25ஆ?
2025 தானா?
அப்படி சொல்ல வேண்டியதானே.
அந்த 2000 எப்பயுமே அப்படியே தான் இருக்கும். அந்த 25.
2025 நடக்குது.
ஆமாண்ணா.
நாளுக்கு நாள் நாகரிகம் மாறுது.
எப்படி மாறுது?
மனச பண்ற வேலையெல்லாம் இப்போ மிஷின் பண்ணுது.
மிஷின் பண்ணுதா?
ஆமா, எல்லா வேலையும் மிஷின் வந்துருச்சுடா.
என்னென்ன வேலை மிஷின் பண்ணுது? எல்லா வேலைன்னா எனக்கு ஒரு 3 வேலை சொல்லு பார்க்கலாம்.
வீட்டு வேலை, வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை, எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு.
வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை. நான் இந்த வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை சொன்னீங்க.
ஆ,
இந்த வீட்டு வேலைக்கு என்ன மிஷினு, காட்டு வேலைக்கு என்ன மிஷினு, ரோட்டு வேலைக்கு என்ன மிஷினு?
இதில் வேற விளக்கம் கேட்குறேன். நான் பேர் என்ன?
முத்துக்கல்லுப்பட்டி எல்ஐசி ஆறுமுகம்.
இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஆறு நண்பராகிய முத்துவேலப்பட்டியை சேர்ந்த LIC Arumugam.
ஆ ஆ ஆ யாரு?
யாரு? பழைய நண்பர்ப்பா.
ஆ ரைட்டு.
நண்பர் ஆறுமுகம் அண்ணன் அவர்கள் எனக்காக 20 ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ சார்பாக வணக்கம்.
அன்னார் அவர்களுக்கு நாம் கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். அப்புறம் வர பேசலாம்.
அப்புறம் வந்து பேசலாம். ஆ எல்லாத்துக்குமே மிஷினு வந்துருச்சு.
எப்படி? ஆமா.
வீட்டு வேலைக்கு என்ன மிஷினு? சும்மா சொல்லிட்டு போயிருவியா? அர்த்தம் சொல்லு.
வீட்டு வேலைனா எப்படி?
எப்படி?
நல்லா கேட்டுக்கோ.
ஆ கேட்டுக்கிட்டேன்.
வீட்டு வேலைன்னா வீடு சுத்தம் பண்றது மிஷினு, வீட்டுக்கு செவுத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறது மிஷினு, குழம்புக்கு மிளவா சாந்தாட்டுறது மிஷினு, இட்லிக்கு அரிசி மாவாட்டுறது மிஷினு, அடுப்பெரிய விடுறது, தண்ணி காய வைக்கிறது, துணி துவைக்கிறது, இதுக்கெல்லாம் மிஷின் வந்துருச்சு.
ஆ சரிண்ணா. ஆ ஸ்ப்ரே கன்னு, மிக்சி, கிரைண்டரு, கேஸு, வாட்டர் ஹீட்ரு, வாஷிங் மிஷினு. வீட்டு வேலைக்கு இந்த மிஷின் வந்துருச்சு.
உண்மையா பொய்யா?
சத்தியமா வந்துருச்சுண்ணா.
இதெல்லாம் வீட்டு வேலைக்கு மிஷின் வந்துருச்சு.
காட்டு வேலைக்கு என்ன மிஷினு?
காட்டு வேலை, உழவு ஓட்டுறது, வெள்ளாமை விதைக்கிறது, அறுவடை பண்ணுறது, அடிச்சு கொண்டது, வீட்டுக்கே சேர்த்துது,
ஆ அங்க போய் நின்னா வேலை முடிஞ்சு போயிடும்.
அதுக்கு மிஷினு.
நான் இந்த வீட்டு வேலை காட்டு வேலை சொன்னீங்க, அது கூட ஏத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ
இந்த ரோடு வேலை சொன்னீங்கல்ல, ரோடு போட்டோன்னா 10-20 பேர் வேணும்.
பைத்தியக்காரதெல்லாம் முதல்ல 10 20 30 பேர்.
ஏ இப்போ எப்படி?
இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
எப்படி
2 வண்டி 4 ஆள் இருந்தால் போதும்.
2 வண்டி 4 ஆள் இருந்தா போதுமா?
ஆமாம், ரோடு போட்டுடலாம்.
ரோடு போட்டுருவியா? அந்த வண்டி பேர் என்ன?
அந்த வண்டிப்பா, அது என்ன பொக்கல வண்டியா?
ஆ பொக்கல வண்டியா?
ஆ
அண்ணா பொக்லிங்.
ஆ சொக்கலிங்க அந்த வண்டி வந்துருச்சு.
சொக்கலை எங்க வீட்டில் படுத்து கிடப்பாரு. அண்ணா JCB.
ஆ ABC.
அந்த வண்டி வந்துருச்சு.
ஏபிசி இல்லைண்ணா ஜே
ஏ பைத்தியக்காரா, அதே மண்ணு பறிக்குது, வேற பக்கம் அதே கொட்டுது, அந்த வண்டியை நிறைய விடுது.
ஆ கொட்டுது. அதான் ஜேசிபி.
அதான் ஏபிசி.
ஜேசி இந்த அவனுக்கு
ஏபிசி தான்டா. பாரு, அவன் ஏபிசிங்கிறான்.
ஏபிசி பிஏ பிஇ ஏ ஜே இது ஏறு ஒரு கர்மாந்திரம்.
அது ஏதோ ஒரு பிஇ. அந்த வண்டி அந்த வேலை பண்ணுது.
அதே ஒரு வண்டி பண்ணுது, இன்னொரு வண்டி இரும்பு டயர், அதே தான்.
இன்னொரு வண்டி இரும்பு டயரு, ஜல்லி மிதிக்கிறது, ரோட்டில் ஓலரு.
ஆமாண்ணா அதே தானா. ஏன் வீட்டில் இடம் இல்லையா? ரோட்டில் அந்த வேலை பண்ணுறீங்க அண்ணா.
அந்த வண்டி பேருப்பா.
அதுக்கு பேர் தான் புல்டோசர்.
முழு டவுசரு. அந்த வண்டி வந்துருச்சு.
முழு டவுசர் இல்லை, ஆஃப் டவுசர் இல்லை, புல்டோசர், ரோட் ரோலர்.
அட ஏதோ ஒரு அந்த ரெண்டு வண்டி வந்துருச்சு ரோட்டு வேலைக்கு.
வந்துருச்சுண்ணா. அதே ரோடு போடுறதாமா.
ஆமாம், அவ்வளவு ஏன் மனசு இப்போ கம்ப்யூட்டர்ல பிஇ பேடுறது கண்டுபிடிச்சிட்டான்.
அவ்வளோயா? ஓ ஐயாயமா பேசுற.
ஆமாம், அது மிஸ்.
எப்படிண்ணா பீ போடுறத மிஸ்னா எப்படிண்ணா
ஆமாம், நாம் காட்டுலையோ கக்குசுலையோ வந்து முக்க வேண்டியதில்லை.
முக்க வேண்டியதில்லை.
ஒயரை சொறி விட்டு சுவிட்சையை தட்டினா வெளுக்குன்னு அதே இழுத்து விட்டுரும்.
ஆனா கழுவத்து கைதானே படுத்துவ எப்படி
அதுக்கு மிஷின் தான். நம்ம ஓப்பன் பண்ணிட்டு பொட்டாட்ட போய் குமிச்சிக்கிட்டா போதும், அதே ஆட்டோமேட்டிக் தண்ணி ஊற்றி பிரஷ் வச்சு வரக்கு வரக்கு வரக்குன்னு கழுவி விட்டுரும்.
போதும். ஏன்னா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், அந்த ஒயர் சொருவு சொருவுங்கிறீல, அந்த ஒயரை கொண்டு போய் நான் எதுக்கு சொருவிட்டோம்?
என்ன உங்க பாட்டியா குழாயில
அது அண்ணா அதில் கரண்ட் வருமா?
அவன் டீட்டெயில் கேட்குறான். டே பைத்தியக்காரா, எந்த பிளாக் இருந்தாலும் சுவிட்சு போட்டுல தான் போய் பிறகு சொல்லுவாங்க.
நான் போய் சொருவுனா சொருவி இருப்பேன்.
அப்படியே சொரியா போய் போய் அழகான சொரியா போய் வரா.
ஓய் சொருவியன் சூடு.
அந்த அளவுக்கு நாகரிகம் அப்படி இருக்கும் பொழுது காலத்தை மாதிரி நல்லா ஸ்டைலாக வணக்கம் சொல்லாம திருப்பதியில மொட்டை அடிச்சு கோவிந்தா படம் எப்படி வணக்கம் பண்ற?
ஆ ஆ ஆ ஆ நான் இதெல்லாம் பழசு, புதுசா விட்டா. ஹாய் ஹாய்,
ஆய் காலையிலே போயிட்டேன்.
நீ போனாய் கேட்கல, இது வேற ஆய்
வேற ஆயினா பக்கத்து வீட்டு பாட்டி ஆய் தான்.
பாட்டி ஐயா. நான் ஹாய் ஒரு கை கொடுக்குறேன், ஹாய் ஒரு கை கொடுக்குறேன்,
என்னது இது? என்ன ஏண்டா ஒரு மனுஷனுக்கு ஆண்டவன் எத்தனை கை கொடுத்துருக்கான்?
ரெண்டு கை.
அதுல ஒரு கை சும்மா ஒரு கை கொடுத்தா ஒரு கை முண்டியா?
ஓய் நல்லா தானே இருக்குதே.
உனக்கு எத்தனை கை?
ரெண்டு கை, ரெண்டு கை.
எனக்கு எத்தனை கை? அப்படி கூட கொடுத்தா நான் பிடிச்சி நீ பிடிச்சி கொடுக்கணுப்பா.
ஓ ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு குளுக்கணும்.
ஏன்னா குஞ்சை பிடிச்சிக்கிட்டா
ஆனா சோளக்காட்டுக்கு போயிடலாம் குளுக்கிறதுக்கு, கல் எடுத்து அடிச்சு விடுவாங்க.
ஓங்கி அப்பி போடு தாயல்.
ஏ
என்ன சார் குஞ்சை பிடிச்சிட்டு கொடுக்குறது?
நீ தானே குளுக்க சொன்ன, கை குளுக்கலாம் கொண்டா குளுக்குறேன்,
கையிடா. என்னது?
கை குளுக்குற.
ஏன்டா வாய் பேச ஊமையாட இப்படி கை கொடுத்தா இதுக்கு குமிஞ்சிக்கிட்டு இதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன என்ன அர்த்தம்?
செத்து போன உள்ள இளவு கொடுத்தாதான் இப்படி கொடுப்பாங்க.
சரி வேற எப்படின்னா சொல்றது?
ஓ, இவனுக்கு வணக்கம் சொல்லி கொடுக்கன்னு வெடிஞ்சு போய் போட்டது.
வம்பா இருக்குது விட்ட. வேற எப்படி சொல்ற?
நீ வணக்கம் சொல்லி வெடிஞ்சு நான் ஒரு கை கொடுத்தாலும் இங்கிலீஷ் பேசுறேன்டா.
நான் கழிவு கத்துக்கலண்ணா.
உனக்கு தான் முதல்ல இங்கிலீஷ் தெரியாது.
இங்கிலீஷ் தெரியாதுண்ணா.
நான் பேசுறேன் பார்.
பேசு
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பிள்ளாடியா பூல் நான் செடி கட்டி பூல் உங்க அம்மா தெரல் உங்க அப்பா கத்துக்கொள் கமான் பாலத்துகளில் மேக போகும் நாக்கு.
அண்ணா. அண்ணா இந்த காது கேட்கல, இந்த பக்கம் வா.
பஸ்லன்னு சொல்ல.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் பிளடியா பூல் நான் செட்டி இடியட் பூல் உங்க அம்மா தெரல உங்க அப்பா கத்துவல் கமான் பாலத்துக்கடையில மேக போகணும்.
அம்மாண்ணா அருமையான இங்கிலீஷ்ண்ணா. எந்த வாத்தியார் நான் சொல்லி கொடுத்தது?
ஓய்
அம்மா தரா ஸ்கூலு, அப்பா கத்திரிக்கோள். எங்களுக்கெல்லாம் வேலை புழப்பம் இல்லாமல் இங்கே வந்திருக்கோம்.
எதுக்கு
இங்கெல்லாம் பார்த்தா பாலத்துக்கு போகணும் மேலே போகணும் ஆகிறதுக்கு.
எவ்வளவு தெளிவா சொல்றாங்க.
நீ தான் சொன்ன. ஓய் சாட்டையை எடுக்கிட்ட அடிக்க சொல்கிறாங்கண்ணா.
எதுக்கு? ஏன்? யார் இது?
நான் தாக்கா, நான் தான் முக்காடு முடியுமா
வா தம்பி, அதெல்லாம் கிடக்கட்டும்.
ஆ அண்ணா அதெல்லாம் போனா போயிட்டு போகுது. இந்த ஊருக்கு பார்த்தா உங்களை பார்த்தா புதுசா இருக்குது.
ஆமா
நீங்க எங்களுக்கு தெரியாது, நாங்க உங்களுக்கு தெரியாது.
சரி,
நீங்க யார், உங்க பேர் என்ன, உங்க அட்ரஸ் என்ன, நீங்க யாருன்னு கேட்குற பட்டுன்னு சொல்லி பார்க்கலாம்.
நம்மள விசாரிக்கிறேன். டேய், நம்மள தெரியாத யாரும் இருக்க முடியாது.
எப்படி
அப்புறம் தம்பி லப்பர் நல்லத புள்ள வாய் மூடாது சுண்ணாம்பு நாய் துக்காது பேடுற கிழமை 7 நாளைக்கு எடுத்து விட்டு எதிரிக்க மாட்டான்.
அந்த சத்து இல்லாம இருக்குண்ணா.
என் பேர் எப்படியாப்பட்ட பேர்?
சரிண்ணா சொன்ன எங்க போய் உங்க பேர் சொன்ன.
என் பேரை சொன்னா போய் பார், தார் ரோட்ல பஸ்ல போகும், தண்டவாள தமிழ் ரயில் போகும், ஆகாயத்தில் ஏரோப்ளேன் போகும், கடலுக்கு கப்பல போகும், மாங்காய் மரத்தில் மாங்காய் முளைக்கும், தேங்காய் மரத்தில் தேங்காய் முளைக்கும்டா.
சரி. ரயில் போவோம், போவோம், போவோம். ஆனா உங்க பேர் சொன்னா மாங்காய் மரத்துல மாங்காய் முளைக்குது, எங்க பேர் சொன்னா மயிரா முளைக்குது.
ஆமா இல்லப்பா, என் பேர் அப்படியாப்பட்ட பேர்.
மாங்காய் மரத்துல மாங்காய் தாயா முளைக்கும்.
பைத்தியக்காரன்.
ஆ எடு எடு அப்படி.
ஏய், என் பேரை சொன்ன எங்க ஊர்ல வந்து பார், பூனை குட்டியே மியான்னு கத்தும்.
ஆ ஆ எங்க ஊர்ல ஐயோ அம்மான்னு கத்துது.
ஏய், என் பேர் கோமாளி.
ஆ சொல்லு.
வாத்திய வரதுக்குள்ள சொல்லிடுறேன், அவர் வந்து என் பேர் கேட்க மாட்டாரு.
ஏனா ஏனா உங்க பேர் சொன்னா எல்லாமே கத்தும்ண்ணா.
எது சைலண்ட், சத்தம் போடாதீங்க அக்கா.
வருதா? உங்க பேரு சொன்னா எல்லாமே கத்தும்.
அதான் நான் சும்மா கேட்டு நோண்டி நோண்டி கேட்டுக்கிட்டு இருக்கிறான்.
ஆமாங்க. வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு நமது ஆத்துப்புறம் என்றால் நமக்கு ஒரு தாய் திருநாடு உட்நாடம்பட்டி ஆத்துப்புதூர்.
ஆமா.
இப்படிப்பட்ட துணிவுல வந்து வரக்கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்கு முறையே உள்ளே சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ மதுரவீரன் தெய்வங்களுக்கு பூசாட்டு பொங்கலிட்டு தேரும் திருவிழா தெருக்கூத்து என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிருக்கிறாங்க.
சரி, சரி.
இப்படிப்பட்ட இந்த தீபாவளியிலே நான் நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
என்ன?
தீபாவளி எப்படி உருவானது?
ஓஹோ,
இந்த தீபாவளி எப்படி உருவானது?
அட அப்பிசி மாசத்துல தீபாவளி வருது இல்ல, அந்த தீபாவளி எப்படி உருவானது?
ஆமாங்க ஆமாங்க. இதோ வெடிக்கிறாங்க.
ஏன் தீபாவளி பட்டாசு வெடிக்கிறோம்? அதான் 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 என்ன வைக்கிறேன்?
ஏன் தலைக்கு எண்ணெய் வைக்கிறாங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
புத்தாவை ஏன் போடுறாங்க? பலகாரம் எல்லாம் ஏன் சாப்பிடுறாங்க என்பதற்காக கதையை இந்த நாடகத்தில் விளக்கத்தை வருது. ஆமாங்க.
ஓஹோ.
இந்த சபையிலே நடத்தக்கூடிய நாடகம் நரகாசுரன்.
ஆ ஆ ஓஹோ, நரகாசுர சம்ஹாரம்.
ஆமா, பாமா ருக்குமணி.
ஆ ஆ சரி, நரகாசுரன் பாமா ருக்மணி.
ஆமாங்க ஆமாங்க.
சரி,
இப்படிப்பட்ட இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்த மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய
சரி குட்டி.
அருமை மகாய சுஜிதா அவர்கள் எனக்காக 20 ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார். நல்ல கல்வறிவு கொடுத்து ஆண்டோர் அருள் பெற்று நோய் நொடி இல்லாமல் நீடூழி வாழ வேண்டும் என்று சொல்லி அம்மனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த நாடகத்துல முதல் முதலாக தெய்வலோகம் என்று சொல்லக்கூடிய லோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திரன் சபைக்கு வருகின்றார்.
அப்படியா?
அவர் வந்தார்னா விளக்கமா தெரியுங்க.
அவர் வந்தால் அதுதான் கதை தொடக்கம்.
ஆமாங்க, போயிட்டு வாங்க.
ஆகட்டும்.
வணக்கம்.
யாருக்கு
யாருக்கு காஞ்சிபுரம்.
அப்படி நான் பாபா
யாருக்கு
நான் பாபா வேலனா வேலனா
நான்
வேலனா வேலனா
ஒரே வெட்டுறான்.
பாட்டு பேச வேண்டியது.
ஏய், யார் அது?
ஓய், அண்ணா இவர் தானே ராஜாவு.
என்னாவு?
ராஜாவு.
ராஜாவா?
ஆமா.
ஏய், நான் எத்தனை ஆவு பார்த்துருக்கிறேன்.
ஓய், என்ன ஆவு?
கெல்டாவு, சிந்தாவு, நாட்டாவு, முதிக்கோட்டாவு, நிறைய ஆவு பார்த்துட்டேன்.
கெல்டாவு, சிந்தாவு, நாட்டாவு. ஆ சரி.
ராஜாவுன்னு அது என்ன ஆவு?
அண்ணா ராஜா ஆவு இல்ல, மண்ணவ.
ஆ, ஓ, மண்ணு வர்றவனா?
ஆமாண்ணா, இப்பதான் அள்ளிட்டு போனாரு.
மண்ணு வர்றதா?
மண்ணு வார வர இல்லைண்ணா, இந்த நாட்டுக்கே அவர் தான் கிங்கு.
ஆ, இப்ப வந்தவன் பிங்கா?
கிங்குனா
ரைட். அவன் எந்த ஊரு?
எலிமேடு.
ஆ, அடிச்சு பகட்டை போட்டு விடுவோம் தாயலி.
எலிமேடு. யா
ஏன் நம்ம எந்த ஊருக்காரன் எங்க இருந்துட்டு வந்து இங்க எங்க ஊர்ல வந்து என்ன மிரட்டுவான்?
ஆ உங்க ஊர்ல.
ஏய்,
நான் பயமா இருக்குதுண்ணா.
இல்ல உன்ன இல்ல, அவனை சொல்லி வை.
ஓ அந்த ஆளா? ஆ சொல்லி வைக்கிறேன்.
ஆளை பார்த்தா விழுவில் இருக்கிறான்.
ஆ
இவன் என்ன பண்ணி போடுவான்?
அண்ணா வெள்ளை பண்ணி போடுவியா கருப்பு பண்ணி போடுவியா?
இல்லடா என்ன பண்ணிடுவான் அப்படின்னு மிரட்டிட்டு போறான்.
சரி. ஆ ஆ
தம்பி, நான் பார்க்கறத ஆள் இப்படி.
எப்படி எலும்பு தோலமா இருக்கிற?
ஆ, எங்க ஊர்ல எல்லாத்தையும் கேட்டுப்பார்.
ஆ கேட்டு பாரு.
நான் சாமானத்தில் விட்ட ஆள் இல்லை.
வேற சாணி கொள்ளாயில விட்டியா?
ஏய், சாமானிய பாட்டு ஆள் இல்லடா.
சரி, நான் அப்பேற்பட்ட பெரிய ஆளு.
ஆ, ஆளை பார்த்தா விழுவில் இருக்கிறான்.
எப்படி விழு விழுன்னு இருக்கிறான்?
இவன் என்ன பண்ணிடுவான்னு நினைச்சிட்டு போறான்.
ஆமா.
ஏய்,
ஓய், ஏங்க இப்படி பேசுறீங்க? நம்ம பாட்டு விட்டுட்டு போவானது எதுக்கு? நம்ம ஆவிக்கேடா பேசணும்? ஆவிக்கேடா ஏன் பேசுவாங்க? இன்னையிலேருந்து வரிசையாக இருக்கும்.
ஒரே கையில 5 பேர்த்த சமாளிப்பேன்.
சரி.
டேய், கையில் இழுத்துடுறா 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 இழுத்துடுறா.
ஏண்ணா
ஒரு நரம்பு இழுத்து பிடிச்சிக்கிச்சுடா.
நான் இருக்கிறதே 1.5 நேரம் தானே ஓடுது.
ஒரு கையில, அப்ப 2 கையும் சேர்த்தா.
5 பேர் சமாளிப்பீங்க, ஒரு 10 பேர் சமாளிப்பீங்கண்ணா,
அட பரதேசி பண்ணாடி 10 தானா?
ஒரு 20 பேர்ண்ணா,
அட எடுபட்டவனை எடப்ப 20 தானா?
ஒரு 30 பேர்ண்ணா,
அட முடிச்ச வைக்க முள்ள மாதிரி 30 தானா?
ஒரு 40 பேர்ண்ணா,
அட நாதேரி பையன் 40ஆ?
அதே இருப்பேன். ஒரு 50ண்ணா.
ஐயோக்கி பையனை, ஒரு கையில 5 பேர் சமாளிக்கிறவன் 2 கை சேர்த்தா 50 தானா?
ஆ சரியா 100 பேர் சமாளிப்பேண்ணா.
100 100, 2 கை சேர்த்தா நல்லா கேட்டுக்கோ, 2 கை சேர்த்தா
ஆ ஆ சரி சேத்தா
ஒரு ஆளை சமாளிப்பேன்னு நம்ம தெரியல.
ஓங்கி அரைஞ்சு போடும்.
இதுதான் உண்மை.
இதுக்குதான் வெட்டி வீரா பண்ணிட்டு
அந்த காலத்திலேயே
அந்த பொறுமையா சொல்ல பயந்துக்கிறேன்.
எனக்கு கோவம் வருதுடா.
கோவம் வருது. சரிண்ணா சரிண்ணா, பொறுமையா இருந்தா.
அந்த காலத்திலேயே ஈக்கால் சூப்பு.
என்ன சூப்பு?
ஈக்கால் சூப்பு.
சரி, ஈக்கால் சூப்பு.
நீ ஆட்டுக்கால் சூப்பு, கோழிக்கால் சூப்பு, நண்டுக்கால் சூப்பு, மாட்டுக்கால் சூப்பெல்லாம் குடிச்சிருப்ப. நான் ஈ காலை வெட்டி சூப்பு வச்சு குடிச்சவன்.
சரி, சூப்பு.
எறும்பு முட்டை ரோஸ்ட்.
எறும்பு முட்டை ரோஸ்டா?
ஆமா.
சரிண்ணா.
கோழி முட்டை, வாத்து முட்டை, இந்த முட்டை ரோஸ்ட் எல்லாம் தின்றுருப்பேன். நான் எறும்பு முட்டை ரோஸ்ட்.
தின்றுருக்கேன். சரிண்ணா.
கொசுவு குருமா.
கொசு குருமா. ஆ ரைட்டு.
ஈக்கால் சூப்பு, எறும்பு முட்டை ரோஸ்ட், கொசுவு குருமா.
குருமா.
இதை மூணு திட்டு ஒட்டே திட்டு பட்டம் பகல நட்ட நடு ரோட்ல கட்டெரும்ப கட்டி போட்டு வச்சவன்டா.
போருமா. அடிச்சு அண்ணா, அடிக்காதண்ணா, அடிச்சுக்காதண்ணா, அடிச்சுக்காதண்ணா.
அப்படியே எண்ணெய் வந்து மிரட்டிட்டு போறான்.
இப்ப வருவார் பாக்குறியா?
ஏய், ஆம்பளை தான் வர சொல்ற பாக்கலாம், வர சொல்ற.
இப்ப வருவார் பாக்குறியா? ஆ வருவார் பாரு. ஓட்டு
அவன் எங்கே?
அவன் அங்கே அங்கே
எங்கே? அரசனாக நான் வந்திருக்கிறேன்.
ஆமாங்க.
சீக்கிரமாக வந்து என்னை பார்க்க சொல்ல. சீக்கிரம் கூட்டி ஓட ஓட.
கூட்டிட்டு ராஜா கூப்பிடுறான்னு.
என்ன மயிருக்கு?
அதானே ராஜா என்ன மயிறு கூப்பிடுற?
நண்பா,
நான் கேட்ட அடிக்கிறானா? என்ன மயிருக்கு?
அப்படியே கேட்ட?
நீ தானே கேட்ட.
ஏ பைத்தியக்கார, என்ன மயிறு கூப்பிடறான்னு உங்ககிட்ட தானே கேட்டேன்.
அங்க போய் சொல்லிட்டு அடிச்சு விட்டாரு.
வர முடியாது சொல்லு, வேலை இருக்குது.
என்ன வேலை?
அப்படி கேட்டுட்டு போ.
சொல்லு பாக்கலாம்.
ஒட்டாங்கையில பனைமரத்தை ஒரே கையில, என் கையில.
ஆ ஆ இந்த கையில.
ஆமா, பனைமரத்தை வேரோட கையில புடுங்கி வெட்டில அறுக்கல, கையிலேயே புடுங்கி அடியும் நுனியும் கிள்ளிட்டு, அடியும் நுனியும் கிள்ளிட்டு அது பனைமரத்துல பல்லு விளக்குற வரது டைம்னு சொல்லு.
ஆ புடுங்கி ஆ புடுங்கி ஆ ஓய் ஆ ஆ ஆ அப்படியே சொல்றேன்.
போன வழியை நண்பா எப்படி என்னவென்று போன வேகத்துல ஒட்டாங்கையில
மகாராஜா சொல்லிட்டீங்க, சொன்னாருங்க. எங்க போன வாரத்துல ஒட்டாங்கையில பனை மரத்தை வேறோட புடுங்கி
ஏன்னா போன வேகத்திலேயே ஒட்டாங்கையில போய் பனைமரத்தை வேரோடு புடுங்குறானா?
புடுங்கி புடுங்கி பனைமரம்
யாரு புடிங்கி? யார புடிங்கி? யார புடிங்கி? யார புடிங்கி?
பனை மரத்தை புடுங்கிங்க.
ஓ அவனா?
இந்த புடுங்கி சொல்லுவனா இல்ல, பனைமரத்தை வேரோட புடுங்கி அடிவி தலை கிள்ளி எரிஞ்சிட்டு நடு பனை மரத்துல பல்லு வளர்க்குறான்.
புடுங்கி கிள்ளிட்டு
வரதுக்கு டைம் இல்ல.
அந்த அளவுக்கு அவன்கிட்ட பலம் இருக்கிறதா?
பழம் இருக்குதுங்க.
பலம் என்ன பலம்?
புத்தபழம்.
அந்த அளவுக்கு பலம் இருக்கிறதா?
இருக்குதுங்க.
சரி, சீக்கிரமாக சென்று பல்லெல்லாம் சுத்தம் செய்து கொண்டு வந்து என்னை சீக்கிரம் வந்து சொல்.
ஆ ஆ ஆ ரைட்டு.
ஓடுறா.
அண்ணா பல்லு வலிக்குதியா? வாண போலாம்.
ஏ பைத்தியக்காரா, பனை மரத்திலேயே பல்லு விளக்கி கை கால் கழுவ வேணாமா?
ஆமாண்ணா.
கிழங்கு மழை பேச்சு மேய்க்கிறது தண்ணி வந்து
ஓ கிழக்கு மழை பெஞ்சா மேக அப்படியே தண்ணி வரும்.
அது எப்படியோ பள்ளங்காட்டு வாகனம் சுத்திட்டு வந்து உனக்காடா.
சரி ரைட்டு.
கிழக்கு மழை பேச்சு மேய்க்கிறது தண்ணி வந்து வடக்க வாணியத்துல தண்ணி வந்து தெக்க கோணையத்துல ஒரு காலை தேக்கிட்டு காலை போய் கை கால் மட்டும் கழுவிட்டு மூஞ்சி கழுவி மேட்டூர் வணங்கிங்கிறது நடந்து போயிட்டு தான் வரது டைம் சொல்லி போ.
அவன் என்ன சொன்னான்?
அவன் என்னை நக்க சொன்ன
யார் நடக்கிறது?
நிக்க சொன்னாருங்க.
எங்கடா அவன்?
ஏங்க வந்துச்சு வந்துச்சு.
என்னது?
கை காலெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டாங்க.
கை கால் சுத்தம் பண்ணிக்கிட்டு மூஞ்சி வந்து மேட்டூர் போயிருக்கிறானா?
மூஞ்சி கழுவிட்டு தண்ணி மேட்டூர் போயிட்டாங்க.
சீக்கிரமா மூஞ்சி கழுவிட்டே எனக்கு அவசரமாக பார்க்க சொல்றான்.
ரைட்.
ஓடுறா ஓடுறா.
மூஞ்சி கை கால் கழுவிட்டியா? வானா போலாம்.
ஏடா பனை மரத்துல பல்லு விளக்கி மேட்டூர்ல போய் மூஞ்சி கழுவி சாப்பிட வேணாமா?
சாப்பிடணும்.
அதனால கொட்டைக்காட்டுல போய் வாழை எடுத்துட்டு வந்து
ஓ சேர்த்து அடிப்பானா அவன்? பொட்டக்காடி ஏதும் வேலை இல்ல.
அவன் என்ன அவன் என்னிடம் பேசுகிறான்.
கொட்டைக்காடு தாண்டி தானே வாழைத்தோப்பு இருக்குது.
ஓ அந்தாண்டா
வாழை எடுத்து வந்து இலையை திருப்பி போட்டு இலை மேல லாபம் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறாக்கி கறி நிலஞ்சோறாக்கி அதை எடுத்து நாய்க்கு வைக்கிற 3 நாள் கம்மஞ்சோத்த பக்கத்துல கடை வாங்கி குடிக்கிற வரது டைம் இல்லை.
வாயா என்னது மகாராஜா?
அவன் எவன் என்று சொன்னவன் எவன்?
அவன் பொடக்காளிக்கு போயிட்டான்.
கொடக்காளி எதுக்கு போயிருக்கலாம்?
பொடக்காளி பேடுறதுக்கு சோறு திங்கிறதுக்கு போயிருப்பான்.
கொடக்காளியில் என்ன இருக்கும்? கொடக்காளிக்கு போய் சோறு திங்கலாம் வேண்டாம்.
அவன்
அவன் பேசுகிறாயா? எங்கே அவன்?
சொன்னாருங்க.
என்ன விட்டு?
கை காலெல்லாம் சுத்தம் செஞ்சுன்னு பசி எடுத்துக்கிச்சிங்க. அவன் வயிற்றுக்கு சோறு திங்கிறாங்க.
அப்ப நாங்களே வேற திருட்டு வந்திருக்கிறோமா?
புரோட்டா புரோட்டா
வேற திருட்டு வந்திருக்கிறோமா?
நீங்களும் சோறு தாங்க திங்கிறீங்க.
ஆமா.
போய் வாங்கடா. ஏங்க பொட்டக்காட்டுல போய் வேலை எடுத்துட்டு வந்து பொட்டக்காடு தாண்டி வாழ தோப்பு கொலைய முடியும் கேள்றா அப்படின்னு சொன்னாருங்க.
தொட்டக்காட்டுல போய் எப்படி வாழ நடக்கிறது?
சொன்னாருங்க. என்னை சொன்னாருங்க.
அவன் சொன்னானா நீ என்ன சொல்றாயா?
அவன் என்னை சொன்னாருங்க. அதே மாதிரி சொல்லணும் இல்லைங்க.
ஆமாப்பா ஆமாப்பா.
ஆமாங்க.
சரி, வாழ தோப்பு
கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்பு, வாழைத்தோப்புல போய் இலைய எடுத்துட்டு வந்து இலை மேல உட்காந்து நாட்டு கோழி வச்சு குழம்பு வச்சு பொண்ணு அரிசி போட்டு சோறாக்கி அதெல்லாம் எடுத்து நாய்க்கு வச்சுட்டு
உக்காந்து ஜோராக்கி என்ன பொண்ணு அரிசி வாங்கிட்டு வந்து சாப்பாடு செஞ்சு குழம்பு என்ன கோழி அடிச்சு இதெல்லாம் வச்சுட்டு இதெல்லாம் நாய்க்கு வச்சுட்டு பக்கத்துல
குழம்பு வச்சு நாய்க்கு வச்சுட்டாங்க. 3 நாள் கம்மங்கூழ் வாங்கி கராத்து குடிக்கிறா வரத்துக்கு டைம் இல்லை. ஆமாங்க.
அப்படியா ஏதோ ஒன்று சாப்பிட்டு வந்து என்ன பார்க்க சொல்றான்.
ரைட்.